நமஸ்காரம். ஒவ்வாமை, அலர்ஜின்னு சொல்லுகிறோமே, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பண்டத்தில் வரும். நான் சொன்னது சாப்பிடும் பண்டம். சிலரை பார்த்தாலே அலர்ஜி, சிலரோடு பேசினாலே அலர்ஜி, அது தனி. அது உள்ளம் சம்பந்தப்பட்டது, உடல் ரீதியானதல்ல. அதை அவரவர் மெது மெதுவே யோசித்துத்தான் சமாளித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இன்னாரை கண்டால் அலர்ஜி என்றால் ஒதுங்கி இருப்பது நலம். அடிக்கடி சந்தித்து சண்டையை வளர்ப்பதை காட்டிலும் ஒதுங்கியே இருக்கலாம். சரி, சாப்பாட்டுக்கு வருவோம். ஒவ்வாமை. சில மருந்துகள் சிலருக்கு ஒத்து போகாது, சாப்பிடும் பண்டங்களே சிலது ஒத்து போகாது. சட்டென்று கொமட்டி கொண்டு வாயில் எடுக்க வரலாம், உடம்பில் கொஞ்சம் தடிப்பு தடிப்பாக வரலாம், மூச்சு விடுவதற்கு சிரமப்படலாம், முகம் சிவந்து போகலாம். இப்படி என்ன வேணும்னாலும் அது காட்டும். அது சாப்பிட்டு ரொம்ப நேரம் தள்ளாது, கொஞ்ச நேரத்திலேயே உடம்பு அதை எதிர்த்து காட்டிவிடும். அது ஒவ்வொருத்தருடைய உடல் வாகை பொறுத்து இருக்கும். அதுவும் நேற்று வரை அந்த அலர்ஜி இருந்திருக்காது, திடீர்னு இன்னைக்கு கூட வரலாம். நாள்பட வயதான பிற்பாடும் சிலதெல்லாம் வரலாம். இதெல்லாம் நமக்கு தெரியும். அதை தெரிந்து கொண்டு அந்த தின்பண்டங்களை தவிர்த்து விடுவோம். இப்படி இல்லாமல் நேர அலர்ஜி எஃபெக்ட் உடம்பில் காட்டாது. ஆனால் மெது மெதுவே இதை சாப்பிட சாப்பிட உடம்பு கெடும், எதிர்ப்பு சக்தி குறையும், ஆற்றல் குறையும், ஒரு ஊக்கமே குறைந்து விடும். டல்லாக இருக்கிறது, எழுந்திருக்கும் போதே எழுந்திருக்க வேண்டுமான்னு தோணுகிறது. இதெல்லாம் எதனால் உடல் இப்படி ஆகிறது? அது சில பண்டங்களை வேறு சில பண்டங்களோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி பண்ணால் உடல் மந்தமாகிவிடும். உடனே அலர்ஜி காட்டாது. ஆனால் நம் உடலில் இருக்க வேண்டிய உற்சாகம், அந்த வேகம் இருக்காது. நம்ம ஆக்டிவிட்டிஸ்ல அது தெரியும்.
சில நல்ல பொருட்கள் இதை கண்டிப்பாக சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லதே, ஆனால் அதை தனியாக சாப்பிட வேண்டும். பொதுவாக ஆயுர்வேத சாஸ்திரத்தில் எத்தத்தோட எதை சாப்பிடக்கூடாது, எதை தனித்து சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய சில தோஷங்கள், அதற்கு முறிவாக வேறொன்றோட சேர்த்து சாப்பிட வேண்டும், இதெல்லாம் சொல்லியிருப்பார்கள். ஆனால் நாம் தான் நம்முடைய பாரத கலாச்சாரம், பாரத படிப்பு, இது எல்லாவற்றிலிருந்தும் மெது மெதுவே விலகி எல்லாமே ஆங்கில கல்வி, ஆங்கில மருத்துவம் என்கிற அளவுக்கு சென்றோம். அதில் இருக்க நல்லதை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம்முடைய பண்டைய பழக்க வழக்கங்கள் இருக்கிற நல்லதையும் எடுத்துக்கொண்டாக வேண்டுமே. அதை விட்டே விட்டோம், மறந்து விட்டோம். பொதுவாகவே வீட்டில் ஒன்று சொல்வார்கள், சூடாக சாதமோ தோசையோ இட்லியோ எது இருந்தாலும் அதில் தயிரை குத்தாதே, தயிரை சூடு பண்ணால் அது தோஷமாகிவிடும். தயிரினுடைய தன்மையே வேறு, மோரின் தன்மையே வேறு, பாலின் தன்மையே வேறு. மூன்றும் ஒரே ப்ராடக்ட் தான். அதே பசுமாட்டின் இடத்திலிருந்து தான் எடுக்கிறோம். ஆனால் பாலின் தன்மை, தயிரின் தன்மை, மோரின் தன்மை, நெய்யின் தன்மை எல்லாம் வெவ்வேறு. அதனுடைய பயனும் வேறு. இதெல்லாம் தினப்படி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நேரம் இல்லை. புத்தகங்கள் எல்லாம் இருக்கின்றன, தாராளமா படிக்கலாம். அதில் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாலே உடல் உற்சாகமாகிவிடும், நோய் எதிர்ப்பு சக்தி வளரும். அப்படியெல்லாம் இருக்கிறது. உங்கள் உணவுக்குள் அந்த கட்டுப்பாடு வேண்டும், அப்படிப்பட்டதை சாப்பிட வேண்டும், சிலதை தவிர்க்க வேண்டும். இது எந்த படிப்பில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள்? இல்லை. பள்ளிக்கூட புத்தகத்திலும் காணும். இன்னும் கேட்டால் எதையும் சாப்பிடலாம், மருந்து சாப்பிட்டு சரிப்படுத்திக் கொள்ளலாம். இதை சொன்னால் நமக்கு ஏதோ இது ரொம்ப நல்லதை போலே, நம்மளை பேம்பர் பண்ணுகிறா போல தோன்றும். உண்மையில் கெடுதல். கோயில்களிலே கூட தத்யோனம் பிசையும் போது சாதத்தை வடித்து இறக்கிவிட்டு உடனே தயிர் குத்தக்கூடாது. நிறைய தத்யோனம் கோயிலில் கொடுப்பார்கள், அடிக்கடி நடக்கும். ஆனால் அது சூடாக இருந்தால் அவ்வளவு நல்லதல்ல. சூடு தணிய வேண்டும். தயிருக்கு சூடு ஆகாது.
அதே போல் தயிர் ப்ரோபயாட்டிக், ப்ரீபயாட்டிக் அந்த நல்லதெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் கூடவே வேற சிலதோட சேர்த்து சாப்பிட்டால்தான் அது நல்லது. நெய்யே வேண்டாம், இது தவறு. எண்ணெயே கூடாது, தவறு. அப்படியெல்லாம் எந்த மருத்துவரும் சொல்ல மாட்டார். நாம் இந்த காலத்தில் என்ன செய்கிறோம்? பால் ஒத்துக்கொள்ளவில்லை, அதனால் அதில் இருக்கும் சிலதை எடுத்துவிட்டு பால் விற்பனை செய்கிறார்கள், அதை சாப்பிட்டால் நல்லது. ஒவ்வொரு பண்டத்தில் எது சுவையோ எது அதனுடைய முக்கியத்துவமோ அதை எடுத்துவிட்டு இப்போது சந்தையில் வந்துவிட்டது. சர்க்கரையே தேவையில்லை, தாராளமா அந்த நாள் கல்கண்டு கருப்பட்டி அப்படி சாப்பிட்டு விடலாம். ஆனால் சர்க்கரை போட்டுக்கொள்வோம், அதுவே அவசியம் இல்லை. அதற்கு மேல் அந்த சர்க்கரை ஒத்து வராது என்பதற்காக மாத்திரையாக ஆக்கி அதை போட்டுக்கொள்வோம். இப்படி ஒவ்வொன்றாக பண்ணிவிட்டு ஆனால் உடம்பெல்லாம் கெட்டே போகிறதேன்னு சொன்னால் எது வேண்டாமோ அதை தவிர்க்க பழகிக்கொள்ள வேண்டும். எதோடு எதை சாப்பிட வேண்டும்? பாலும் பழமும்னு சொல்லுவோம். கொஞ்சமேனும் இடைவெளி வேண்டும். அப்படியே பழத்தையும் பாலையும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் இடைவெளி விட்டால் ஆரோக்கியம் கூடும். இப்படி பலதும் நாம் தினப்படி செய்வது அன்னன்னைக்கு இது சரியான கொஞ்சம் தெரிந்து கொள்ள முயற்சித்தோம் என்றால், அதை கொஞ்சம் மதித்தோம் என்றால் நம் உடலே இன்னும் எவ்வளவோ ஒத்துழைக்கும். கொஞ்சம் நேரம் ஒதுக்குவோமே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.